தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது பீகார் உள்ளிட்ட பல இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மன்றம் நடத்திய sanathanam ஒழிப்பு மாநாட்டில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கொசு, டெங்கு, கொரோனா, மலேரியா போன்றவை நம்மால் எதிர்க்க முடியாதவை, அவற்றை ஒழிக்க வேண்டும். சனாதனமும் இப்படித்தான். சனாதனத்தை எதிர்க்காமல் ஒழிக்க வேண்டும். எங்கள் முதல் பணியே சமூக நீதிக்கு எதிராக இருக்கும் சனாதனத்தை ஒழிப்பதுதான் என குறிப்பிட்டார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சுக்கு கடந்த மூன்று நாட்களாக இந்தியாவின் பல மாநில பாஜக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவிக்கின்றனர். மத்திய அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். பல பாஜக தலைவர்களும் வலதுசாரி குழுக்களும் உதயநிதியின் கருத்தை திரித்து சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களை இனப்படுகொலைக்கு அழைப்பு விடுப்பதாக குற்றம் சாட்டினர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சனாதன தர்மத்தை பின்பற்றும் மக்களை நான் ஒருபோதும் இனப்படுகொலை செய்ய கூறவில்லை. சனாதன தர்மம் என்பது சாதி மற்றும் மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கும் கொள்கை. சனாதன தர்மத்தை வேரோடு பிடுங்குவது மனிதநேயத்தையும் மனித சமத்துவத்தையும் நிலைநிறுத்துவதாகும். நீதிமன்றத்தாலோ அல்லது மக்கள் நீதிமன்றத்தாலோ என் வழியில் வரும் எந்த சவால்களையும் எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். பொய்யான செய்திகளை பரப்புவதை நிறுத்துங்கள் என பதிலளித்தார். இதற்கிடையே பாஜக எம்பி சுஷில் குமார் மோடி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் கருத்துகள் இந்து சமூகத்தை அவமானப்படுத்தும் உத்தியின் ஒரு பகுதி. சனாதன தர்மத்திற்கு எதிரான கருத்து வெளியிடும் தலைவர்கள் மீது கடுமையான சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த விவகாரத்தை உச்சநீதிமன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது மிகவும் ஆட்சேபனைக்குரியது. அவர் மீது தேச துரோக வழக்குகள் சுமத்தப்பட வேண்டும் என கூறினார். இந்த நிலையில் பீகார் மாநிலம் முசாஃபர்பூர் மாவட்ட நீதிமன்றத்தில் சுனில்குமார் ஓஜா என்பவர் உதயநிதி ஸ்டாலின் மீது புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் உதயநிதியின் பேச்சு நாட்டின் கோடிக்கணக்கான இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தியிருக்கிறது. அரசியல் ஆதாயம் தேடவே இப்படி ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அந்த புகாரில் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலினின் பெயரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த புகார் வழக்கை நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அடுத்த கட்ட விசாரணை செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு திட்டமிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பாஜகவினர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக சட்டப்பிரிவுகள் ஐநூறு, ஐநூற்றி நான்கு, இருநூற்று தொன்னூற்றி ஐந்து, இருநூற்று தொன்னூற்றி ஐந்து ஏ, இருநூற்று தொன்னூற்றி எட்டு, நூற்றி இருபது பி ஆகிய பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.